நீ இல்லை என்றால் இந்த அண்ட சராசரங்களை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். அது போக இந்த உமர் புலவன் அவன் சீரா புராணத்தை எழுதி வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல என்ன எழுதி வச்சுக்கிறாங்க? இதைத்தான் கடவுள் வாழ்த்துன்னு போட்டு வச்சிருப்பாங்க. என்ன வாழ்த்து? கலைமறை முகமது என்னும் காரணம் இல்லையாகில் உலகுவின் இரவி திங்கள் ஒளிரூடு கணம் சுவர்க்கம் மலைகடல் நதி பாதாளம் வானவர் முதலாய் உம்மை நிலையுற படைப்பதில்லை என இறை நிகழ்த்தினானே. அல்லாஹ் என்ன சொன்னானா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னானா, எப்படி சொன்னான்? கதை விடுறான். இந்த உமர் புலவர் பாட்டுல சீரா புராணத்துல இருக்கிறது. முகம்மதுன்னு ஒரு ஆள் இல்லைன்னு சொன்னா அந்த உலகு, சூரியன், சந்திரன், அது சொர்க்கம், மலை, கடல், நதி, பாதாளம், மலக்குகள் ஒன்னையும் படைச்சிருக்க மாட்டேன். மலக்குகள் வரைக்கும் விட்டாங்க இவங்க. மலக்கு அதுக்கு முந்தைய இருக்கிறார், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தைய மலக்கு இருக்கிறாரு. உலகம்னு அழிக்கப்பட்டவங்க கூட மலக்கெல்லாம் இருப்பாரு, அரசு சுமந்து கட்டலாம் அந்த வானவர்கள்லாம் இருப்பாங்கலாம் வருது. இவர் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் படைச்சது எதுக்குன்னா, அதை உனக்காத்த முகமது இல்லை என்று சொன்னால் யாரையும் நான் படைக்கல என்று சும்மா ஒட்டி இட்டு கட்டி இருக்கிறார்களே, அதன் அடிப்படையில் கவிதை எல்லாம் எழுதி வச்சிருக்கிறார்கள். அப்ப இது முதல்ல தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்களுக்காகவெல்லாம் அல்லாஹ் படைக்கவே இல்லை. தன்னை வணங்குவதற்கு ஒரு இனம் வேண்டும் அல்லாஹ் விரும்புறான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் எதுக்கு படைச்சேன்னு கேட்டா என்னை வணங்கணும், என்னை புரிந்து வணங்கணும், விரும்பி வணங்கணும். மலக்குகள்லாம் அவங்க இயல்பாக வணங்கக்கூடியவர்களா படைக்கப்பட்டிருக்காங்க. நினைச்சா வணங்குறது, நினைச்சா வணங்காம இருக்கிறதுன்னு அவங்களுக்கு முடியாது, வணங்கிக்கிட்டே தான் இருப்பார்கள். அந்த மாதிரி இல்லாம நம்மளா செலக்ட் தேர்வு செஞ்சு வணங்கக்கூடிய ஒரு படைப்பு வேணும் என்று மலக்குன்னு ஒரு மனிதன்கிற ஒரு படைப்பையும் ஜின் என்ற படைப்பையும் அல்லாஹ் படைத்ததா சொல்லி காட்டுறான். அதுவும் தப்பா இருக்கிறது. ரசூலுல்லாவுக்காக தான் படைச்சேன். சரி, ரசூலுல்லாவுக்காக தான் உலக படைச்சோன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் பிறக்கிற வரைக்கும் வந்துட்டு அதோட உலகம் அழிச்சிருப்பான்ல. 1400 வருஷத்துக்கு முந்தைய ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்கல்ல, உனக்காக தான் படைச்சேன், பாத்துட்டியா, முடிஞ்சு, பினிஷ், நீ மூத்தா பண்ணானே கூட உனக்கு அழிச்சிட வேண்டியதானே. அப்புறம் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு இத்தனை ஆயிரம் ஆண்டு 1400 வருஷம் ஓடி போச்சு, இன்னும் எத்தனை ஆயிரம் இருக்க போதோ, எவ்வளவு நாளை அல்லாஹ் தான் அறிஞ்சவனா இருக்கிறான். அப்ப இதெல்லாம் சும்மா பொய், யாருக்காகவும் படைக்கல. அவன் வந்து மனித குலத்தை படைக்கணும்னு படைச்சான், ஜின் குலத்தை படைக்க. அப்ப ஜின்னுக்கு யாருக்காக படைச்சதப்ப? ரெண்டு இனத்தில் எல்லாம் வணங்குறதுக்கு படைச்சேன்னு சொல்றான். அப்ப இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதையை ஒண்ணு எழுதி வைத்துக் கொண்டார்கள், அது ஒரு தப்பு. அது மாதிரி அவங்க பொருட்டால தான் கேட்டாங்கன்னு சொல்றதும் என்ன இருக்கு, அது Quran உடைய வசனத்திற்கு மாற்றமா இருக்குன்னு விளைவிக்கணும். இந்த கட்டுக்கதை அடிப்படையில தான் ரசூலுல்லாஹ் பொருட்டால் அப்படி இப்படின்னு சொல்கிறார்கள். அப்பன்னா இந்த ஆயத்துக்கு என்னதான் அர்த்தம்? வசீலாங்கிற ஒரு அரபி சொல்லுக்கு வந்து மார்க் ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒண்ணு வந்து சாதனம். வசீலான்னா என்னதும் சாதனம். ஒவ்வொரு காரியத்தை செய்வதற்கு ஒரு சாதனத்தை வச்சு நம்ம செய்வோம். எழுத போறோம், எழுதுறதுக்கு பேனாங்கிற ஒரு சாதனம் வேணும். எழுதுவதற்கு பேனா வசீலான்னு சொல்லுவாங்க. எழுதுறதா இருந்தா என்ன செய்யுது, பேனாங்கிறதும் பேப்பருங்கிறது அதுக்கு வசீலாவா இருக்கிறது.
அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து போவதாக இருந்தால் அதுக்கு வாகனம் வசீலாவா இருக்கும். காரு, பஸ், டூ வீலரு, அது மாதிரி மாட்டு வண்டி எல்லாமே என்னது அது வசீலான்னா ஒரு சாதனம். ஒரு காரியத்தை செய்வதற்கு எதை நம்ம பயன்படுத்துறோமோ, எந்த பொருளுடைய துணையால் ஒரு காரியத்தை செய்கிறோமோ அது எல்லாமே வசீலான்னு அரபியில சொல்லுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்கள் என் பக்கம் வர்றதா இருந்தா வீசுநகையும் வெறுங்கையுமா வரக்கூடாது, வசீலாவோட வரணும், ஒரு சாதனத்தை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்றதான் இதுக்கு அர்த்தம். அல்லாஹ்வை நெருங்குறக்கூடிய சாதனம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்வை நெருங்குறக்கூடிய சாதனம் வணக்கங்கள் தான். சும்மா அல்லாஹ் கொடுத்து வச்ச மாதிரி பிரச்சனை வந்தவனை அல்லாஹ் வயிற்று வலிக்குன்னு கேட்கக்கூடாது. நீங்க அல்லாஹ்வுக்கு என்னத்தையோ செஞ்சுட்டு தான் என்ன செய்யணும், அல்லாட்ட உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கணும். அல்லாஹ்வுக்காக நீங்க செஞ்ச நல்லறங்களை சொல்லி காட்டி, ஏதாவது ஒரு திக்ர்கள் தஸ்பீகளை சொல்லி, நோன்பு சொல்லி, அல்லது புதுசா ஏதாவது ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வை வந்து புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டு என்ன செய்யணும், கோரிக்கை கேட்கணும். சும்மா எடுக்கணும், அல்லாஹ் எனக்கு அது கொடு அப்படின்னு வாப்பா அம்மாட்ட கேட்கற மாதிரிலாம் கேட்டக்கூடாது. அல்லாட்ட கேட்டா என்ன செய்யணும், அதுக்குன்னு சில ஒரு முறைகள் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் வசீலா. வசீலான்னு சொன்னா அல்லாஹ்வை நெருங்குறக்கூடிய சாதனம் என்ன? இபாதத் தானே சாதனம். அல்லாஹ்வுடைய ரசூலை என்ன செய்யறாங்க, ஒரு அடியான் என்னை நெருங்குவதாக இருந்தால் எதை கொண்டு நெருங்குறான்? கடமையான வணக்கங்களை கொண்டுதான் நெருங்குகிறான். பிறகு உபரியான வணக்கங்களை நோக்கி செய்து மேலும் என்னை நெருங்கி கொண்டே இருக்கிறான். அப்ப அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குறதா இருந்தால் வணக்கங்கள் மூலமாக தான் நெருங்க முடியும். வசீலா தேடுறதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வின் பக்கம் நீங்க வர்றாருன்னா நீ உனக்கு சொன்ன கடமைகளையும் நபிலையும் சுன்னத்துகளையும் செஞ்சு என் பக்கம் வரணும். ஒன்னும் செய்யாம நீ பாட்டு என்னுடைய கருணை எதிர்பார்த்தேன்னு சொன்னா அது முறை இல்ல. அதுதான் வசீலாவுக்கு அர்த்தம். ஆளுன்னு அர்த்தமே கிடையாது. வசீலாவுக்கு என்ன இல்ல, அவர் பொருட்டால கூட இவர் பொருட்டால கூடன்னு கேட்கிற ஒரு அர்த்தமே அந்த சொல்லுக்கு கிடையாது. இது ஒரு வசீலானா அப்ப அல்லாவை நெருங்குவதற்கு வசீலா தேடுங்கள் என்று சொன்னால் அல்லாவை நெருங்குவதற்கான அமல்களை செய்து என்ன செய்யுங்க, நெருங்குங்கள் என்று அர்த்தம். இது ஒரு மீனிங் இருக்கு வசீலாவுக்கு. இன்னொரு அர்த்தம் இருக்கு வசீலாவுக்கு, ஒரு பதவி. சொர்க்க மறுமை நாள்ல ஒரு பதவி இருக்கிறது. அதான் இருக்கிற பதவியிலேயே ரொம்ப உயர்தரமான பதவி. மறுமையில வந்து அல்லாஹ் ஒருத்தருக்கும் பதவி கொடுப்பான் இல்லையா, அதுல ரொம்ப உயர்தரமான பதவி எதுன்னு கேட்டா வசீலாங்கிற ஒரு பதவி இருக்கிறது. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அது வேற. இந்த வசீலா தேடுங்கிறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்கள் வாங்க சொன்னவுடனே என்ன செய்யுங்கன்னா அதே மாதிரி திருப்பி சொல்லுங்க. வாங்கு மோதின்னு சொன்னாரையானால் அதே மாதிரி திருப்பி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு எனக்கு நீங்கள் செலவாத்தும் சொல்லுங்கள். அதுக்கு பிறகு சும்மா சலூலியல் வசீலா, எனக்காக வேண்டி வசீலாவை கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க முதல்ல பாங்கு சொன்ன உடனே மோதினார் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லிவிடுங்கள். அதுக்கப்புறம் என் மீது நீங்கள் செலவாத்தும் சொல்லிவிடுங்கள். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, இறைவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வசீலாங்கிற பதவியை கொடுப்பாயாகன்னு கேளுங்க. வசீலாண்ட என்ன ரசூல்லா விளக்குறாங்க. வசீலாண்டா என்ன தெரியுமா? அது வந்து வசீலத்து இன்னஹா மன்சிலத்துன், அது ஒரு தகுதி. வசீலா என்பது என்னது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது ஒரு மறுமையில உள்ள ஒரு தகுதி. லா தம்பகி இல்லாலி அபதி மின் இபாதில்லா, அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல ஒரு ஆளுக்கு தான் அதை கொடுப்பான் அல்லாஹ். வசீலான்னு ஒரு போஸ்ட் வச்சிருக்கிறான், அந்த போஸ்ட் யாருக்கு மட்டும்தான் கிடைக்கும்? ஒரே ஒரு அடியாருக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அர்ஜு அன்னகூன அனஹுவ, அந்த ஒரு ஆள் நானாக இருக்கணும்னு நான் விரும்புறேன். மறுமை விஷயத்துல விரும்பலாம், உலக பதவிக்கு ரசூல் ஆசைப்பட மாட்டாங்க. மறுமையுடைய பதவியில நான் தான் பஸ்ல வரணும்னு என்ன செய்யணும், எல்லாருமே விரும்பணும். அது வந்து பேராசையெல்லாம் வராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த ஒரு ஆளுக்கு கொடுக்குறான் அல்லாஹ் ஒரு பதவி, அந்த பதவிக்காக வேண்டி நீங்க எல்லாரும் என்கிட்ட எனக்காக கேட்டுக்கிட்டே இருங்க, அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுக்கிட்டே இருங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபமன் சஅலலியல் வசீலா, எனக்காக யார் இந்த வசீலாவை கேட்டுக்கொண்டே வருகிறாரோ ஹல்லத்துல் லஹு ஷஃபாஅ, என்னுடைய பரிந்துரை அவருக்கு கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம்ல நம்ம வந்து அவங்களுக்கு பரிந்துரை செஞ்சதுனால நம்ம கணக்கு தீர்க்கிற மாதிரி அவங்க நமக்கு பரிந்துரை செய்யறாங்க, அவ்வளவுதான். நம்ம அவங்களுக்கு செய்யறோம்ல, யாரெல்லாம் வசீலாவை கொடு, யாரெல்லாம் இந்த அடியான மன்னிச்சிரு, ரசூல்லா என்ன செய்வாங்க நமக்காக வேண்டி அவங்க ஆட்களை கணக்கு தீர்க்கணுமா இல்லையா? நம்ம அவங்களுக்கு கேட்டா அவங்க நமக்காக கேட்பாங்க. இது வந்து முஸ்லீம்ல 577வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பாங்குடைய துவா நீங்க கேட்கறீங்களா இல்லையா? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம வஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதன் அல் வசீலா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலாவை நீ கொடுப்பாயாக என்று அந்த பாங்கு துவாவில நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னார்கள். நம்ம என்ன செய்யறோம்? பாங்குக்கு பிறகு ஒரு துவாவின் மூலமாக அதை கேட்கிறோம். இப்படி கேட்க வேண்டும் என்று சொல்லி புகாரியில கூட 614வது Hadhees லையும் 4719வது Hadhees லையும் இது இடம்பெற்றிருக்கிறது. இந்த வசீலாங்கிற பதவி, வசீலாங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்ம கேட்க வேண்டும். அப்ப இது இந்த வசீலா அல்ல, இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. இந்த வசீலா யாரும் கேட்கவும் முடியாது, தேடவும் முடியாது. அது ஒரு ஆளுக்கு தான் அல்லாஹ் கொடுக்க போறான். அந்த ஒரு ஆள் நம்மளாவும் இருக்க ஆசைப்படக்கூடாது. நம்ம ரசூலுல்லாவுக்காக நம்ம என்ன செய்யணும்? நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதை அல்லாஹ் தேட சொல்லவில்லை. வசீலாவை தேடுங்கிறான, அது வந்து தேடுவதற்கு உரியது இல்ல. ஒரே ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கறத வச்சு தேடுங்கன்னு இப்படி எல்லாம் சொல்லுவான். இருக்கிற ஒரு ஆளுக்கு தானே. அதனால அந்த இடத்துல வசீலா தேடுங்கள் என்பது வந்து இது அல்ல. வேற என்னது வசீலான்னு சொன்னா இறைவன் பக்கம் நெருங்குவதற்கு ஒரு சாதனத்தை தேடிக்கொள்ளுங்கள் அர்த்தமே தவிர என்ன அர்த்தம் இல்ல, ஒரு பெரியாரை புடிச்சுக்கிறீங்க, அவர் பொருட்டால் இவர் பொருட்டால் கேளுங்க என்கிற அர்த்தம் அது கிடையவே கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், அந்த குகையில ஒரு 3 பேர் மாட்டிக்கிறாங்க இல்லையா? ஒரு குகையில பாலைவனத்துல போய் கொண்டிருப்பார்கள். மழை வரும், உடனே அந்த குகையில போய் ஒதுங்குவாங்க. ஒதுங்கினோன்னு அந்த குகையில இருந்து ஒரு பாறாங்கல் உருண்டு வந்து குகையுடைய வாசல் அடைத்து விடும். உள்ள இருக்கிற 3 பேர் என்ன செய்வாங்க? அவங்கவுங்க வாழ்க்கையில செஞ்ச வணக்கங்கள், அவங்க வாழ்க்கையில செஞ்ச நல்ல காரியங்களை சொல்லி காட்டி, இறைவா அந்த காரியத்தை செஞ்சோம், இதுக்காக எங்களுக்கு விடுதலை செய்ய. இப்படிதான் கேட்கணும். அல்லாட்ட கேட்கறதா இருந்தா அல்லாட்ட கேட்கிற முறை என்ன? நம்ம வாழ்க்கையில செஞ்ச எதையாவது ஒன்றை சொல்லிட்டு என்ன செய்யணும்? இறைவா உனக்காக நான் இதை செஞ்சேன், இதை ஏற்றுக்கொண்டு எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றி தாண்டு அல்லாட்ட கேட்கணும். அந்த 3 பேர் என்ன செஞ்சாங்க? ஒருத்தர் தாய் தந்தையருக்கு செய்த பணிவிடைய சொல்லி துவா செஞ்சாரு. ஒருத்தர் ஒரு கூலிக்காரனுக்குரிய கூலிய பெருசா வளர்த்த பிறகு அவன் கேட்டு வரும்போது திருப்பி கொடுத்துட்டேன் என்று சொன்னாரு. ஒருத்தர் தவறான நடத்தைக்கு நான் இறங்க போகும் பொழுது அல்லாஹ் பயந்துக்கன்னு அந்த பெண்ணு சொன்னோன்னு நான் என்னை காப்பாத்திக்கிட்டேன்னு சொன்னாரு. இந்த மூணு பேரும் தங்கள் வாழ்க்கையில தாங்கள் செய்த நல்ல காரியத்தை சொல்லி காட்டி, இறைவா எங்களை இதான் வசீலாங்கிற எங்களை காப்பாத்தினவன அல்லாஹ் நெஞ்சான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாறையை விளக்கி அவங்க முழுமையாக வெளியே வர்ற அளவுக்கு உதவி செய்தான்னு பார்க்கிறோம். இதுதான் வசீலா என்பது. வசீலாண்டா என்னன்னு கேட்டா, நம்ம அல்லாஹ்வை நெருங்குவதற்காக வேண்டி நம்ம வாழ்க்கையில ஏதாவது நல்லது செஞ்சிருப்போம் இல்லையா, அதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், துவா செய்ய வேண்டும். அல்லது அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்டி, இறைவா உன்னை நீ பெரிய கருணையாளன், நீ பெரிய ஆற்றல் உள்ளவன், அனைத்து அறிந்தவன், இந்த மாதிரியாக அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி விட்டு என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்கணும். இதுதான் வந்து வசீலாவுக்கு அர்த்தமே தவிர என்ன அர்த்தம் இல்ல, மகான் பொருட்டால பெரியார் பொருட்டால என்கிற ஒரு அர்த்தம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி ஒரு அர்த்தம், அது உங்க அப்படித்தான் சொல்ல வர்றாங்க. யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை முடிக்கும் போது அப்படி செய்வாங்க. இப்ப எல்லா அசரத்துமார்களும் என்ன செய்வாங்கன்னா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹக்கி செய்தனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் நீ ஏற்றுக்கொள்வாயாக ஒரு வார்த்தையை சேர்ப்பாங்க. கூட்டு துவா ஓதுறாங்களே, இந்த துவாக்கள் ஓதக்கூடிய முக்காவாசி பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அரபியில ஓதுறாங்க, நமக்கு தெரியாது, நம்ம ஆமின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அதுல என்ன சொல்லுவாங்க முடிக்கும் போது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் எங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக கேட்பாங்க. இந்த பொருட்டால்ங்கிறதுக்கு முதல் அர்த்தம் சொல்லு, என்ன பொருட்டால்னா என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் வந்து ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கிறதா இருந்தா என்ன செய்யணும், அவனுடைய பலவீனத்தை சொல்லி கேட்கணும். அப்ப அவர் கொடுப்பாரு. ஒரு மன்னர்கிட்ட, ஒரு தலைவர்கிட்ட, ஒரு நிர்வாகத்திட்ட, ஒரு பணக்காரன்ட்ட, ஒரு ஏழை போய் உதவி கேட்கிறான். என்னன்னு கேட்கணும், அவனை புகழ்ந்து ஐஸ் வச்சு கேட்டாலும் அவன் கொடுப்பான். அல்லது நான் படுற கஷ்டத்தை சொல்லி இறக்கம் வர்ற மாதிரி பேசி இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், சாப்பாடுக்கு இல்லை, நான் செத்து போய் ரொம்ப இருக்குன்னு கேட்டாலும் கொடுப்பான். ஒரு மனிதன்கிட்ட கேட்கிறதா இருந்தா கூட என்ன செய்யணும், ஒண்ணு நம்முடைய பலவீனத்தை சொல்லி கேட்டாலும் கிடைக்கும், அல்லது யார்கிட்ட கேட்கிறோமோ அவனுடைய பலத்தை வந்து நம்ம சிலாகித்து சொன்னாலும் என்ன செய்யும், நம்மளை புகழ்ந்து பேசுறான்னு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து நம்ம கிடைக்க முடியும். அது இல்லாம நீங்க போய் ஒரு ஆள்கிட்ட பிச்சை கேட்க போறீங்க, கடை வாசல் நின்னுட்டு உங்க மோனுக்காக வேண்டி மோனின் பொருட்டால் எனக்கு தாங்கன்னு கேட்ட தருவான். என்னடா மோகன் பொருட்டால் நீ ஏன்டா கேட்கிற, நீ எனக்கு என்னடா செஞ்ச, நீ ஏதாவது எனக்கு செஞ்சுட்டு கேட்கணும். ஒரு ஆள்கிட்ட போய்கிட்டு உங்கள் மகனின் பொருட்டால் கேட்கிறேன் தாங்கண்டா, இதுக்கு என்னடா மீனிங், என்ன இதுக்கு என்ன மீனிங்? என் மகன் பொருட்டால் நீ எது கேட்கிற, என் மகனுக்கு நான்ல கொடுப்பேன், என் மகன் உனக்கு யாரு? அவன் பேரை சொல்லி கேட்க நீங்க யாரு? ஒரு ஆள்கிட்ட ஏதாவது கேட்கறதா இருந்தா நம்ம அவருக்கு ஏதாவது வேலையை செஞ்சுட்டு கேட்கலாம். நம்ம என்ன செய்யறது, நம்ம அவருடைய முதலாளி சொல்ற எந்த வேலையும் பாக்குறது இல்ல. இந்த அவர் நல்ல வேலை பாக்குறாருல, அதுக்காண்டி எனக்கு தாங்க, அது மாதிரி தானே இருக்குது. ரசூல்லா நல்ல அமல் செஞ்சாங்கன்னா ரசூல்லாக்கு கூலி கிடைக்கும். ரசூல்லா நல்லடியாரா இருக்கிறக்கான எனக்கு கூலி தாங்கண்டா, இது மோசடி இல்லையா? முதல்ல அவருக்கு உனக்கு எதுக்கு தரணும்? ரசூலுல்லாவுக்காக வேண்டி ரசூலுல்லாவுக்குள்ள அல்லாஹ் கொடுப்பான். யார் யார் அமல் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ். நீ ஏமாளியாப்ப? யாரும் நல்லவங்க எல்லாம் காட்டி அவர் அழகா உங்களுக்கு வேலை செய்யறாருல, எனக்கு தாங்க 100 ரூபா இப்படின்னு உலகத்துல கேட்டா எவனாச்சும் ஏமாறுவானா? அல்லாஹ் ஏமாளியாக பாக்குறாங்க. என்ன பண்றாங்க? ரசூல்லா பொருட்டால் தாண்ட அதுக்கு அர்த்தம் என்னவாகுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு அமல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு இபாதத்து பண்ணிருக்கிறாங்க, ஆமா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, அதுக்கு உனக்கு தரணும்? இதான கேள்வி. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? அவுலியாவுக்கா எனக்கு தா, பெரியாருக்கா எனக்கு தா, அவர் நல்லவரா இருந்து எனக்கு தான்னு கேட்டா, இது உலகத்திலேயாவது எவனாச்சும் ஏத்துக்கிடுவானா? உலகத்திலேயாவது எந்த ஒரு மனுஷன்டையாவது போய் நம்ம வந்து வேற ஒரு நல்லா செயல்படுறவனை காட்டி, ஒரு கடையில ஒரு நிறுவனத்தில் 1000 பேர் வேலை செய்யறாங்க, ஒரே ஒருத்தன் ரொம்ப சூப்பரா முதலாளிக்கு நெருக்கமானவனா இருக்கிறான், அவன் நல்ல நல்ல வேலையெல்லாம் அவனுக்கு செஞ்சு கொடுக்குறான். நம்ம இங்க 999 பேர் நின்றுட்டு முதலாளி மின் ஹாதிஹி லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், இதிலிருந்து இறைவன் எங்களை காப்பாற்றி விட்டால், இந்த கடல்ல மாட்டிக்கிற போது, புயல்ல மாட்டிக்கொள்ளும் பொழுது, கப்பல்ல போகும் பொழுது நீங்கள் வந்து அல்லாஹ்வை எப்படி அழைக்கிறீங்க? பணிவா அழைக்கிறீங்க, பயத்தோடு நீங்க அழைக்கிறீங்க. எப்படி அழைக்கிறீங்க? இதிலிருந்து இறைவன் எங்களை காப்பாற்றி விட்டான் என்று சொன்னால் லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், நாங்கள் நன்றி உள்ளவர்களா இருப்போம் அழைக்கிறீங்களப்பா, அதை ஏத்துக்கிட்டு நான் உங்களை காப்பாத்துறேன்னு.